ஜோதிட நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசியினருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதைத்தான் நாம் இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். தனுசு ராசியினரை எடுத்துக்கொண்டாலே அவர்கள் மிகவும் அதாவது எந்த ஒரு சவாலான செயல்களையும் செய்ய விரும்புபவராக கருதப்படுவார்களாம். அனைத்து செயல்களிலுமே சிறப்பானவராக இருக்கக்கூடிய தனுசு ராசியினரின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இவ்வளவு பிரச்சனைகளும் நன்மைகளும் வர இருக்கிறது என்பதைத்தான் நாம் அந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நீங்கள் உங்களுடைய குடும்பத்துடன் நேரத்தை செலவழிக்கும், அதாவது இதுவரை நீங்கள் உங்களுடன் குடும்பத்துடன் நேரத்தை செலவழிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் உங்களுடைய குடும்பத்துடன் அதிக அளவில் நீங்கள் நேரத்தை செலவிடுவதற்கு வாய்ப்புகளானது இருக்கின்றது. முக்கியமாக உங்களுக்கு எவ்வளவு அளவுக்கு மகிழ்ச்சி வருகிறதோ அதே அளவுக்கு உங்களுக்கு கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டில் உங்களுக்கு வருகின்ற பிரச்சனையும் கஷ்டத்தையும் நீங்கள் எதிர்த்து நிற்கக்கூடிய ஆளாக இருக்கணும். எதை கண்டுமே நீங்கள் மனசுடைஞ்சி போகவே கூடாது. அவ்வளவு நன்மைகளும் வரும், அவ்வளவு தீமைகளும் உங்களுக்கு வர வாய்ப்புகளானது அதிக அளவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தனுசு ராசி நேயர்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும். சாப்பிடுகின்ற உணவை நீங்கள் மேம்படுத்த வேண்டிய அவசியமானது கட்டாயம் இருக்கும். எனவே தவறாமல் உங்களுடைய உடலில் காய்ச்சல், சளி அடிக்கடி வர வாய்ப்பானது இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது என்றால் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று அணுக வேண்டும். இல்லை என்றால் அதனால் மிக பெரிய அளவில் இந்த ஒரு ஆண்டில் உங்களுக்கு பிரச்சனையானது வர வாய்ப்புகளானது இருக்கின்றது. உங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருந்தது என்றால் இந்த ஒரு ஆண்டு முடிவதற்குள் உங்களுக்கு கட்டாயம் திருமணமானது நடக்கும். அதுவும் நீங்கள் முருகனை நினைத்து இந்த ஒரு செயலை நீங்கள் வீட்டில் செய்யுங்கள். இந்த ஆண்டு முடிவதற்குள்ளேயே உங்களுக்கு நன்மைகளானது ஏற்படும். காதல் காதல் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு காதல் திருமணம் ஏற்படவும் வாய்ப்புகளானது அதிகமாகவே இருக்கின்றது. முருகனை தனுசு ராசி நேயர்கள் முருகனை நினைத்து என்ன ஒரு பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை காண்பதற்கு முன்பாக மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முருகனுக்குரிய நாட்கள் என்று இருக்கின்றது. அந்த முருகனுக்குரிய நாட்களில் நீங்கள் முருகனை மனதார நினைத்து முருகனுக்குரிய மந்திரங்களையும் முருக கோவிலுக்கு சென்று முருகனை நினைத்து இந்த ஒரு பரிகாரத்தையும் இந்த ஒரு முருகனுக்குரிய வைநேத்தியத்தை வைத்து அருகில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கோ முதியவர்களுக்கோ அதை நீங்கள் அளிக்க வேண்டும். இதை மட்டும் நீங்கள் செய்து பாருங்களில் முருகனின் ஆசி தனுசு ராசி நேயர்களுக்கு முழுமையாக கிடைத்து நீங்கள் நினைத்தது அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள், அதுவும் கடன் ரீதியாக பணம் ரீதியாக இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்துவிட வாய்ப்புகளானது அதிகமாகவே இருக்கின்றது. அதற்கு நீங்கள் முருகனை நினைத்து இந்த ஒரு செயலை செய்ய வேண்டும்.
செவ்வாய்க்கிழமை அல்லது தைப்பூச நாட்கள் அல்லது சஷ்டி விரதம் நாட்கள் முருகனை நினைத்து நாம் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் முருகப்பெருமானின் அருளானது நமக்கு கட்டாயம் கிடைக்குமாம். அப்படி இருக்கக்கூடிய அந்த நாட்கள்ல நம்ம செவ்வாய்க்கிழமை அதாவது ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுத்துக்கோங்க. காலையில சுத்தபத்தமாக குளித்து விட்டு அதற்கப்புறமா அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று மூன்று விளக்கு நீங்கள் போட வேண்டும். அது நல்லெண்ணெய் தீபமோ நெய் தீபமோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, முருகனுக்கு நீங்கள் மூணு தீபத்தை போட்டாலே போதும், முருகப்பெருமானோட மனசு குளிர்ச்சி அடைஞ்சிருமா. முருகப்பெருமானின் ஆசி உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா அவங்களுடைய அண்ணன் விநாயகர் பெருமாள், சிவன் என அனைவரின் ஆசியும் உங்களுக்கு முழுமையாக கிடைச்சிருமா. நீங்கள் அப்பொழுது என்ன வேண்டினாலும் உங்களுக்கு கடவுள் நிறைவேற்றி வைப்பாராம். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை கூற வேண்டும். இந்த ஒரு மந்திரத்தை கூறுவதனால் முருகப்பெருமான் உங்கள் மீது கண் திறந்து பார்ப்பாராம். அப்படிப்பட்ட அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் என்னவென்றால் ஓம் சரவண பவ. இதுதான் அந்த ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் நூத்தி எட்டு முறைகள் கூறி வாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு முருகப்பெருமானின் ஆசியானது முழுமையாக இருக்குமாம். முருகப்பெருமானுக்கு படைக்க வேண்டிய அந்த நைவேத்தியம் என்னவென்றால் முருகப்பெருமான் பஞ்சாமிர்த பிரியனாம். எனவே பஞ்சாமிர்தத்தை நீங்கள் கடையில் வாங்கியோ அல்லது உங்களுடைய வீட்டில் செய்தோ நீங்கள் முருகப்பெருமானுக்கு படைக்க வேண்டுமாம். நைவேத்தியமாக படைத்துவிட்டு அதற்கு பிறகு முருகப்பெருமானிற்கு உங்களுடைய வீட்டில் வைத்து பூஜைகள் எல்லாம் செய்துவிட்டு அருகில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் சிறிதளவு இந்த பஞ்சமிர்தத்தை நீங்கள் உண்ண கொடுக்க வேண்டுமாம். இப்படி கொடுத்து அவர்கள் உண்பதனால் முருகப்பெருமானின் மனதானது குளிர்ச்சியடையுமாம். எனவே இதனையும் நீங்கள் செய்ய வேண்டும். முடிந்த அளவுக்கு முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு வரி மந்திரமான ஓம் சரவண பவ என்கிற அந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் எந்த ஒரு செயலை செய்யும் செய்வதற்கு முன்பாகவும் அந்த செயலில் வெற்றியோ தோல்வியோ எது கிடைக்குமோ கிடைக்காதோ அதை பற்றி நினைக்காமல் முருகப்பெருமானை நினைத்து எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் தொடங்கினீர்கள் என்றால் கட்டாயம் உங்களுக்கு நன்மைகளானது நடக்குமாம். எனவே தவறாமல் அதையும் அதிலும் தனுசு ராசி நேயர்கள் இதனை செய்வதனால் அதிக அளவில் அவர்களுக்கு நன்மைகளானது ஏற்பட வாய்ப்புகளானது அதிகமாகவே இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் இதனை செய்து பாருங்கள். இதனால் உங்களுக்கு அதிக அளவில் நன்மைகளானது ஏற்படும். நீங்களும் உங்களுடைய சுற்றி இருப்பவர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். இதனால் அதிக அளவில் நன்மைகளானது ஏற்படும். மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளவும். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.